சுருக்கென்று கேள்வி கேட்ட தொல் திருமாவளவன் அவர்கள். திருமாவருடைய ஒவ்வொரு கேள்விகளும் சரி எப்பொழுதுமே சுருக்கு சுருக்குன்னு தைக்கும் விதமாக இருக்கும். அதே மாதிரி அறிவு கண்களை திறக்கும் விதமாக இருக்கும், அரசியல் படுத்தும் விதமாக இருக்கும். அந்த மாதிரி தான் திருமாவர்கள் நேற்றைய தினத்தில் ஒரு சில கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. அந்த கேள்வி எல்லாமே சும்மா சுருக்கு சுருக்குன்னு தைக்கிற மாதிரி இருந்திருக்கு, எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்தும் விதமாக இருந்திருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த கேள்விகள் எல்லாத்தையுமே அவர் எங்கே வச்சு கேட்டிருக்காரு அப்படின்னா நீதிமன்றத்தினுடைய வாசல்ல வச்சே சம்பவம் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றதான் இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நேற்றைய தினத்தில் சமூக வலைத்தளங்களில் ஒரு பதிவை எடுத்து போட்டு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் பயங்கரமாக ஷேர் பண்ணிக்கிருந்தாங்க. குறிப்பாக என்ன எழுதி ஷேர் பண்ணிக்கிருந்தாங்க அப்படின்னா, திருமாவர்கள் 90 காலகட்டங்களில் வந்து ஒரு வசனம்னு சொல்லுவார், ஒரு முழக்கம்னு சொல்லுவார். இன்று என் மீது கல்லை எறியும் தம்பிகள், கற்கள் இருக்கு இல்லையா, இன்று என் மீது கல்லை எறியும் தம்பிகள் நாளை என் மீது பூவை அள்ளி வீசுவார்கள். அந்த அளவுக்கு நம்ம இந்த சாதியவாதிகளும் சரி விரைவில் அரசியல் படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அதை நிறுவும் விதமாக என்ன பண்ணுவார்னா திருமாவர்கள் அந்த முழக்கத்தை முன்னாடி வச்சிருப்பாப்புல. இன்று என் மீது கல்லை எறியும் தம்பிகள் நாளை என் மீது பூவை அள்ளி வீசுவார்கள் சொல்லியிருப்பாப்புல. ஸோ அதனை உறுதிப்படுத்தும் விதமாக தான் சமூக வலைத்தளங்களில் ஒரு பதிவு, அந்த பதிவை விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஷேர் பண்ணி இந்த வார்த்தைகள்லாம் எழுதி ஷேர் பண்ணிக்கிருந்தாங்க. அதாவது என்ன பதிவு அப்படின்னா, ஒருத்தர் எழுதியிருக்காரு, குரு பூஜை அன்னைக்கு இளைஞர்களை கார் மேலே ஏறி நிற்க வச்சு ஆட்டம் போட வைத்து ரசிக்கும் சாதி சங்க தலைவர்கள் யாராச்சும் இன்னைக்கு திருமாவர்கள் பேசின மாதிரி யாராச்சும் பேசியிருக்காங்களா, யாராச்சும் போராட்டம் பண்ணியிருக்காங்களா, பாருங்கப்பா மனுஷன் கிரேட்பா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவுடைய டிபியை கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவராக தான் இருப்பார். ஏன்னா அவருடைய வாலில் ஃபுல்லாக பார்த்தோம்னா, அதாவது அவர் நியூஸ் ஃபீட்ஸ் ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா அவர் கண்டிப்பான முறையில் பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவர் தான். ஸோ அந்த பதிவை தான் நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரல் பண்ணியிருந்தாங்க. சரி, அப்படி அதில் என்ன இருக்குது, திருமாவர்கள் அப்படி என்ன தான் பேசினார் அப்படின்றத இந்த காணொலியில் பார்த்துடலாம். ஒன்றும் கிடையாதுங்க, நேற்றைய தினத்தில் மதுரை மாவட்டத்தில் ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தை யார் ஒருங்கிணைச்சிருந்தாங்கன்னா வழக்கறிஞர்கள் சார்பாக ஒரு போராட்டத்தை ஒருங்கிணைச்சிருக்காங்க. அதுவும் நீதிமன்றத்தினுடைய வாசல்லே இந்த போராட்டம் நடக்குது. இந்த போராட்டத்துக்கு சீஃப் கெஸ்ட் யாருன்னா திருமாவளவன் அவர்கள் தான். அதற்காக அவர் காலையிலேயே ஃப்ளைட்டை பிடிச்சி மதுரைக்கு வந்துடுறாரு. மதுரையில் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. சும்மா மனுஷன் போட்டு பொளந்து எடுக்கிறாரு. இந்திய நாட்டில் வந்து யார் யாரெல்லாம் பேசாமல் இருக்கிறோமோ, அதாவது குறிப்பாக விவாதம் பண்ண வேண்டிய விடயங்களை விவாதம் பண்ணாமல் நம்மளாம் வந்து வேற வகையில் வந்து திசை மாறி போய்க்கிருக்கோம். அது எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருக்கிறாரு. நம்முடைய பிரதான எதிரி யாரு, நம்முடைய இலக்கு யாரு, நம்முடைய உரிமைகளை யார் யாரெல்லாம் வந்து பறிச்சுக்கு இருக்கிறாங்க, அது என்ன சொல்லி பறிச்சுக்கு இருக்காங்க, எப்படி மடைமாற்றம் பண்றாங்க, இது எல்லாத்தையும் மனுஷன் போட்டு உடைச்சிருக்காரு. நீதிமன்றத்துடைய வாசலே வச்சு உடைச்சிருக்காரு. அவர் வந்து சொன்னதெல்லாம் நம்ம வரிசையாக சொல்ல போகிறது கிடையாது. பட் நம்மளுடைய ஸ்டைலில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிடுவோம். ஒன்றும் கிடையாதுங்க.
இப்போ நம்ம நீதிமன்றங்கள் இருக்கு இல்லையா, உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவிகளையும் சரி, உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவிகளையும் சரி, யார் வந்து நீதிபதிகளாக இருக்கிறாங்க அப்படின்னா பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் நீதிபதிகளாக இருக்கிறாங்க. பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்த நீதிபதிகளாக இருக்காங்க. இன்னைக்கு வந்து வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாரும் நீதிபதிகளாக இல்லை, முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாரும் நீதிபதிகளாக இல்லை, அதே மாதிரி முத்தரைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாரும் நீதிபதிகளாக இல்லை. இதர பின்ன யார் யாரெல்லாம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கின்றார்களோ, விளிம்பு நிலை மக்களாக இருக்கிறார்களோ, அவங்க யாருமே நீதிபதிகளாக இல்லை. எஸ்சிஎஸ்டியில் கூட ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க கேள்விப்பட்டான். ஆனால் இந்த பிசி எம்பிசி மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பிசி எம்பிசி மக்களில் நீதிபதிகளாக யாரும் இல்லை. ஏறக்குறைய 99% யாரும் இல்லைங்க. ஏன் பிசி சமுதாயத்தில் யாரும் படித்தவர்கள் கிடையாதா? நீதிபதிகள் ஆவதற்கு தகுதி இல்லையா அவங்களுக்கு? எம்பிசி சமுதாயத்தில் யாரும் படித்தவங்க கிடையாதா? நீதிபதிகள் ஆவதற்கு அவங்க தகுதி கிடையாதா? ஏன் ஆக முடியல? யாரு தடுக்கிறா? எது தடுக்குது? இந்த சனாதன சிந்தனையில் தான் தடுக்குது. அப்ப இன்னைக்கு வந்து பிசி எம்பிசி மக்களை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற நம்ம ராமதாஸ் அவர்கள் போன்ற ஆட்கள் அவங்களுடைய பிரதான இலக்கு எதுவாக இருக்கணும்? என்னுடைய வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து நீதிபதி ஆவதற்கு தகுதி இல்லையா, ஐயோ அப்படின்ற மாதிரி ராமதாஸ் போன்ற நபர்களும் அன்புமணி ராமதாஸ் போன்ற நபர்களும் அதனை நோக்கி தானங்க பயணப்பட்டிருக்கணும், அதனை நோக்கி தானே பயணப்பட்டிருக்கணும். இப்போ உங்களுடைய பிரதான எதிரி யாராக இருக்கணும்? உங்களுடைய உரிமையை யார் மறுக்கிறா? பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லப்படுகின்ற சனாதன சிந்தனை கொண்ட இந்த பார்ப்பனியர்கள். அப்போ உங்களுடைய எதிரி யாராக இருக்கணும்? பார்ப்பன தானே இருக்கணும். வன்னிய சமுதாயத்தை நீதிபதியை வர முடியல, ஏன் வர முடியல? அப்ப ராமதாஸ் போன்ற நபர்களும் இதர பின்ன சாதி சங்க தலைவர்களும் உங்களுடைய சாதியை சார்ந்த நபர்கள் யாரும் நீதிபதிகளாக வர முடியலையே அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு போராட்டங்கள் நடத்தி இருந்திருக்கணும். போராட்டம் நடத்தி இந்த சனாதனத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருந்திருக்கணும். முன்னாடி வைக்கல. அதைத்தான் திருமாவர்கள் என்ன பண்றாருன்னா காயின் பண்றாரு. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீதிமன்றத்தினுடைய வளாகத்தினுடைய அந்த ஆர்ப்பாட்டத்தில் திருமாவர்கள் இதைத்தான் காயின் பண்றாரு. ஏன்டா உங்களால வர முடியல? பிசிஎம்பி சமுதாயத்தினால ஏன் நீதியை வர முடியல? ஏன் தகுதி இல்லையா? ஏன் வர முடியல? அப்ப இதை நோக்கி, இந்த இலக்கை நோக்கி பயணப்படுங்கப்பா, இந்த இலக்கை நோக்கி பயணப்படுங்கப்பா அப்படின்ற மாதிரி எஜுகேட் பண்ணும் விதமாக, அரசியல் படுத்தும் விதமாக நேற்றைய தினத்தில் திருமாவர்கள் ஒரு அழகான ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதனால தான் அந்த நபர், நம்ம பர்டிகுலராக ஸ்டார்டிங் சொன்னால் தெரியுமா, அந்த ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காரு, குரு பூஜை அன்னைக்கு இளைஞர்களை கார் மேலே ஏறி நின்று ஆட்டம் போட வைத்து வேடிக்கை பார்த்து ரசிக்கும் இந்த சாதி சங்க தலைவர்கள் இது போன்ற ஏதாச்சும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்காங்களா பாருப்பா, மனுஷன் எப்பேற்பட்ட போராட்டம் பண்ணிக்கிறப்பா பாருப்பா அப்படின்ற மாதிரி அந்த பதிவு வந்து அவர் எழுதியிருக்காரு. உள்ளபடியே உளப்பூர்வமாக அந்த வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் எல்லாமே.
நெஞ்சில் தச்சிருக்கும்லங்க, நெஞ்சில் தச்சிருக்கும்ல, ஏன் நாம நீதிபதி ஆவதற்கு நமக்கு தகுதி இல்லையா அப்படின்னு நெஞ்சில் தச்சிருக்கும்ல, முள்ளா குத்தி இருக்கும்ல. அது திருமாவளவன் குத்த வச்சிருக்காரு, குத்த வச்சு அவங்கள அரசியல் படுத்திருக்காரு. ஸோ அதெல்லாம் டைட்டில் இப்படி வச்சேன், சுருக்கென்று கேள்வி கேட்ட திருமாவளவன் நீதிமன்றத்தினுடைய வாசலில் சம்பவம் அப்படின்றார். இது மட்டும் கிடையாதுங்க, நீதிமன்ற விவகாரம் மட்டும் கிடையாது, இந்திய நாட்டினுடைய உயர் பதவிகள் எல்லாத்துலேயுமே பார்ப்பனர்கள் மட்டும் தான் இருக்கிறாங்க. இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இடஒதுக்கீடு இருந்த போதிலும் கூட அந்த இடஒதுக்கீடை நிரப்புவது கிடையாது. சென்னை ஐஐடி இருக்கு இல்லையா, சென்னை ஐஐடியில் பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள், இந்த பேராசிரியர் பதவிகளையும் சரி துணை பேராசிரியர் பதவிகளும் சரி ஒரு 100 இடங்கள் பிசி எம்பிசி மக்கள் கொடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து 100 இடங்கள் கொடுப்பது கிடையாது. முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. 100 இடத்த வந்து பிசி எம்பிசி மக்கள் கொடுக்கணும் அப்படின்னா வெறும் 20 தான் கொடுத்துருக்குறாங்க. ஒரு டேட்டாக்காக சொல்கிறேன், இந்த மாதிரி தான் இருக்குது, இது அக்யூரேட் டேட்டா கிடையாது, அதையும் பதிவு பண்ணிடுவான். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு 100 இடங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல பிசி எம்பிசி மக்களுக்கு வெறும் 20 தான் கொடுத்துருக்காங்க. மீதம் 80 இடங்கள் இருக்குது. அந்த 80 இடம் வந்து பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்த இருக்குது. அவங்க தான் வந்து ஆக்கிரமம் பண்ணியிருக்கிறாங்க, விதியை மீறி ஆக்கிரமம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் பிசி எம்பிசியில் ரொம்ப தமிழில் நம்ம ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால், ஏன் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாருமே வந்து ஆசிரியர் ஆவதற்கு வந்து தகுதி இல்லையா? படித்த நபர்கள் கிடையாதா? முக்குலத்தோர் சமுதாயத்தில் வந்து படித்த நபர்கள் கிடையாதா? ஆசிரியர்கள் யாரும் இல்லையா? அதே மாதிரி முத்தரைய சமுதாயத்தில் வந்து யாரும் படித்த நபர்கள் கிடையாதா? ஆசிரியர்கள் இல்லையா? நாடா சமுதாயத்தில் வந்து யாரும் படித்தவர்கள் கிடையாதா? ஆசிரியர்கள் இல்லையா? ஏன் வந்து நிரப்பலை? இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி 100 இடங்கள் வந்து பேராசிரியர் பதவிகளும் சரி துணை பேராசிரியர் பதவிகளும் சரி இந்தந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுக்கணும் அப்படின்னா கொடுப்பது கிடையாது. ஏன் கொடுப்பது கிடையாது? இப்போ இதெல்லாம் நோக்கி இதெல்லாம் நம்மளுடைய பயணங்கள் இருக்கணும். நம்ம கஷ்டப்பட்டு படித்து ஒரு போஸ்டிங்கை வாங்கி அடுத்து நம்மளுடைய அடுத்த தலைமுறைகள் எல்லாத்தையுமே வந்து அரசியல் படுத்தணும், அவங்களையும் பொருளாதாரத்தில் மேலோத்தணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வந்து அரசாங்கத்தினுடைய எந்திரங்களில் அந்தந்த பதவிகளை உள்ளே போனாதானங்க நம்ம வந்து அடுத்த தலைமுறையை வந்து நல்ல வலிமை வாய்ந்த தலைமுறையை வந்து மாற்ற முடியும். ஆனால் அப்படி இருந்த போதிலும் கூட இந்த பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள் இது எல்லாத்துலேயுமே வந்து இடஒதுக்கீடு மூலமாக மறுக்கப்படுகின்றது, வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்றது, இருந்தும் வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்றது. அப்போ நம்மளுடைய கேள்வி வந்து எதை நோக்கி இருக்கணும்? நம்ம யார் நோக்கி கேள்வி எழுப்பணும்? நம்மளுடைய உரிமைகளை நோக்கி கேள்வி எழுப்பணும் இல்லையா? ஆனால் அதை நம்ம பண்ண மாட்டோம். அதைத்தான் திரும்ப அவர்கள் நீதிமன்ற விவகாரத்தில் வந்து இந்த மாதிரி சொல்கிறாப்புல, அழகாக நச்சு நடிச்சிருக்காப்புல. அது மட்டும் கிடையாது, இன்னும் பல விடயங்கள் இந்த மாதிரி தான் நம்ம பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டே இந்த மக்களுடைய உரிமைகளை மறுத்து கொண்டிருக்கின்றார்கள். கேட்டால் வந்து நம்மளா வந்து இந்து மதம் அப்படின்ற மாதிரி சொல்லி கண் துடைப்பு நாடகங்கள் காட்டி இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிற பிசி எம்பிசி மக்களுடைய உரிமைகளை பறித்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 2019 என்ன நடந்துச்சு? சாரி 2018 பிசிஎம்பிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு எடுத்துடுறாங்க. 27% இடஒதுக்கீடு எடுத்துறாங்க, பிஜேபி எடுத்துடுறாங்க. அதை யார் கண்டுபிடிச்சா தெரியுமா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் தான் கண்டுபிடிக்கிறாருங்க. அவர் தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாருங்க. அவரும் ரவிக்குமாரும் போய் அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் மனு கொடுக்குறாங்க. நாங்கள் நீங்கள் பிசிஎம்பிசி மக்கள் இடஒதுக்கீடு பறிச்சுட்டீங்க, தயவுசெய்து கொடுங்க முத அப்படின்னு மாதிரி மனு கொடுக்குறாங்க. நம்ம மோடி அரசாங்கம் கேட்கல, களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அகில இந்திய லெவலில் பார்க்குறாங்க, என்னடா திருமாவளவன் போராட்டம் பண்ணிக்கிறாரு, எதுக்காக போராட்டம் பண்ணுறாரு? ஓ, பிசிஎம்பிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பறிச்சுட்டாங்களா, சரி நாமளும் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அகில இந்திய அளவில் ஒரு போராட்டம் வந்து வெடிக்குது. அந்த போராட்டத்தினுடைய முதன்மை காரணம் அந்த தீ பொறி யாருன்னு பார்த்தோம்னா திருமாவளவன் அவர்கள் தான். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போராட்டம் பண்ணார். அதுக்கு பின்பாக தான் மோடி அரசாங்கம் பயந்துக்கிட்டு அந்த 27% இடஒதுக்கீடு வந்து திருமாவளவர்களுக்கு வந்து சாரி இந்த பிசி எம்பிசி மக்கள் கொடுத்தாங்க. சாதி ரீதியாக இருக்கிறவன் வேணா சொல்லுவான், திருமா வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் சொல்லுவான். ஆனால் அந்த இடஒதுக்கீடு மூலமாக மருத்துவராக படித்துக் கொண்டிருக்கின்ற நபர்களுக்கு தெரியும், இன்னைக்கு நம்ம மருத்துவம் படிக்கிறோம் அப்படின்னா திருமாவளவன் காரணம் அப்படின்றா அவங்களுக்கு தெரியும் சரிங்களா? ஸோ இந்த மாதிரி திருமா அவர்கள் வந்து பொதுமக்களுடைய நன்மதிப்புகளை வென்றெடுத்திருக்கின்றார் தன்னுடைய களப்பணியின் மூலமாக. அது எந்த சாதியாக இருந்தாலும் சரி, விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய நன்மதிப்புகளை வென்றெடுத்திருக்கின்றார். சாதாரண விஷயம் கிடையாது. இவங்க என்னதான் வந்து பல பெய்டு யூடியூபர்ஸை இறக்கி விட்டு ஒரு நரேட்டிவை செட் பண்ணி அவர் குறிப்பிட்ட ஒரு சாதிக்கான தலைவர் தாண்டா அப்படின்ற மாதிரி திருமாவர்களை முத்திரை குத்த நினைத்தாலும் கூட திருமாவர்கள் தன்னுடைய களப்பணியின் மூலமாக அதனை தவிடு கூடியா மாற்றிக்கிட்டே இருப்பாப்புல. இதில் நரேட்டிவ்லாம் செட் ஆகாது, வெற்றி பெற முடியாது நரேட்டிவ்லாம். ஸோ அதனால சொன்னேன். ஸோ இந்த மாதிரி வந்து நீதிமன்றத்தினுடைய வளாகத்திலே வச்சு நிறைய பேர் எஜுகேட் பண்ணியிருக்காரு, அரசியல் படுத்தியிருக்காரு. ஸோ நான் சொன்ன அந்த தரவெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். இதனுடைய வெளிப்பாடுகளாக தான் அந்த பர்டிகுலர் நபர் தன்னுடைய ட்விட்டர் வலைத்தள பக்கத்தில் இந்த மாதிரி குரு பூஜை அன்னைக்கு ஆட்டம் போட வைக்கிறீங்களே, உங்களுடைய இளைஞர்களை ஆட்டம் போட வச்சு வேடிக்கை பார்த்து ரசிக்கிறீங்களே, நீங்கள் என்னைக்காச்சும் இந்த மாதிரி உரிமைக்காக கேள்வி கேட்டிருக்கீங்களாடா, திருமா மாதிரி போராட்டம் பண்ணிருக்கீங்களாடா அப்படின்ற மாதிரி நாக்க புடுங்கிற மாதிரி கேள்வி தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. ஸோ திருமாவுடைய ஸ்பீச்சின் வெளிப்பாடு ஒவ்வொரு நபர்களையுமே அரசியல் படுத்தி கொண்டிருக்கின்றது அப்படின்றத இதன் மூலமாக தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம் என்பதை கூறிக்கொண்டு கற்பியோன் புரட்சி என்று புரட்சி வரையும் கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.